சேதன சேர்வைகளை இனங்காணல் அப்படிங்கிற டாபிக் கீழே வந்துட்டோம். இதுல சில சேதன சேர்வைகள் தந்திக்கிறாங்க. இந்த சேதன சேர்வைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அது சம்பந்தமா பார்ப்போம். சரியா? சேதன சேர்வைகளை கண்டுபிடிச்சி அதை நாங்கள் உடனே அதை என்னாண்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஈந்தா தான் நாங்கள் வந்து மாற்றீடுகளை இலகுவாக செய்து கொள்ளலாம். சரியா? அப்போ தான் நாங்கள் சேதன சேர்வைகள் நடத்துகிற தாக்கங்கள், அது எப்படி தாக்கத்துக்கு விளைவு வருது, அது சம்பந்தமாக படிக்கலாம். இந்த சேதன சேர்வைகள் என்னாண்டு முதலாவது தெரிஞ்சுங்க. சரியா? இது செஞ்சாதான் எங்களுக்கு இதுக்கு புறவார சமபகுதியங்கள், மாற்றீடுகள், எம்சிக்யூ கேள்விகளை கூட இலகுவா அணுகக்கூடியதாய். சரியா? சோ நாங்க இந்த சேதன சேர்வைகளோட வகைகளை தெரிஞ்சுக்கொள்ளும். சரியா? இது மூலமா எப்படி நாங்க சேதன சேர்வைகளை இனங்காண்றது அப்படின்னு பார்ப்போம். முதலாவது உள்ள சேதன சேர்வையை பாருங்க. முதலாவது உள்ள சேதன சேர்வையை இதுல ஒரு O H தொகுதி இணைந்தி, இதுல ஒரு O H தொகுதி இணைந்திக்குது. O H தொகுதி இணைந்திருந்தா அது ஒரு அல்கஹோல். சரியா? தனிய O H தொகுதி ஒண்ணு இணைந்திருந்தா அது ஒரு அல்கஹோல். இந்த அல்கஹோல்லையும் மூன்று வகை இருக்குது. முதல், வழி, புடை அப்படின்னு மூன்று அல்கஹோல் இருக்குது. இங்க பாத்தீங்களாக்கும் இந்த O H தொகுதி இணைந்த கார்பனை பாருங்க. O H தொகுதி இணைந்த கார்பனை வச்சு தான் நாங்கள் அதை பேரிடுறது. இந்த O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு R தொகுதின்னு சொல்றேன். சோ O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, ஒரு R தொகுதி இருக்குது. இப்படி இருந்தா நாங்க இத முதல் அல்கஹோல் அப்படின்னு சொல்லுவோம். முதல் அல்கஹோல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? நான் லைட்டா அங்க சொல்லிட்டு போறேன். O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் அல்லது ஒரு R தொகுதி இருந்தா அது முதல் அல்கஹோல். சரியா? O H தொகுதி இணைந்த கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் அல்லது ரெண்டு R தொகுதி இணைந்தா அது வழி அல்லது துணை அல்கஹோல்னு சொல்லுவோம். O H தொகுதி இணைந்த கார்பன்ல ஹைட்ரஜனே இல்ல, ஆனா மூன்று R தொகுதி காணப்பட்டா அது புடை அல்கஹோல். இது விளங்குச்சுதா? இதை வச்சுதான் நாங்க அல்கஹோலை பேரிடுறது. இங்க O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் அல்லது ஒரு R தொகுதி இருந்தா அது முதல் அல்கஹோல். O H தொகுதி இணைந்த கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் ரெண்டு R தொகுதி இருந்தா அது வழி அல்லது துணை அல்கஹோல். இங்க ஹைட்ரஜன் எதுவுமே இல்ல, ஆனா மூணு R தொகுதி காணப்பட்டா அது புடை அல்கஹோல். அல்கஹோல் சம்பந்தமான தியரி இதுதான். சரியா? இப்ப இந்த இடத்துல பாருங்க, O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, ஒரு R தொகுதி இருக்குது. சோ இது ஒரு முதல் அல்கஹோல். இது விளங்குச்சுதா? எப்படி நாங்க அல்கஹோலை கண்டுபிடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? ரைட்.
இப்ப நாங்க இந்த ரெண்டாவது சேதன சேர்வையை எப்படி பேரிடுறது அப்படின்னு பார்ப்போம். சரியா? ரெண்டாவது சேதன சேர்வையை பாருங்க.
நான் கீழே எழுதுறேன், கார்பனைல் தொகுதி நீக்குது. சரியா? கார்பனைல் தொகுதி. இந்த கார்பனைல் தொகுதின்னு சொல்றது சி டபுள் பொண்டோ கார்பன், இங்க பக் இந்த ரெண்டு பக்கமே ரெண்டு கூட்டங்கள் வரும். இப்படி ஒரு தொகுதி இருந்தா இதை நாங்க கார்பனைல் தொகுதின்னு இப்போ சொல்லுவோம், கார்பனைல் தொகுதின்னு சொல்லுவோம். இந்த கார்பனைல் தொகுதியில ரெண்டு இருக்குது. இந்த கார்பனைல் தொகுதியில அல்டோசு கூட்டம், அல்டோஸ் அல்டோஸ் கூட்டம் இணைந்து இருந்தா அதை நாங்க சொல்லுவோம் அல்டிஹைட், அல்டிஹைட்னு சொல்லுவோம். இந்த கார்பனைல் தொகுதி கீட்டோஸ் கூட்டமாக இருந்தா கீட்டோஸ் கூட்டமாக இருந்தா அதை நாங்க சொல்லுவோம் கீட்டோன் அப்படின்னு சொல்லுவோம், கீட்டோன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அல்டிஹைட் அல்டோஸ் கூட்டம் இணைந்திருந்தா அதை அல்டிஹைட்னு சொல்லுவோம். கீட்டோஸ் கூட்டம் இணைந்திருந்தா அதை நாங்க கீட்டோன்னு சொல்லுவோம். சரியா? அல்டோஸ் கூட்டம் எப்படி இருக்கும்னா, இந்த அல்டோஸ் கூட்டம் நோட் பண்ணுங்க. இந்த அல்டோஸ் கூட்டம் இப்படியான ஒரு கூட்டமாய்க்கும். இங்க ஆர் தொகுதி இணைஞ்சிக்க போகுது. சரி, இப்படியான கூட்டத்தை தான் நாங்க சொல்லுவோம் அல்டோஸ் கூட்டம். கீட்டோஸ் கூட்டம்டா இப்படி இருக்க போகுது. இதுல ரெண்டு பக்கமுமே ஆர் தொகுதி இணைந்திருக்கும், ஆர் தொகுதி இணைந்திருக்கும். சரியா? அப்ப இங்க ஒரு ஆர், இங்க ஒரு ஆர் இணைங்கி இணை இங்க ஒரு ஆர், இங்க ஒரு ஆர் இணைந்திருக்க போது இதுல ஒரு ஹைட்ரஜன் இணைந்திருக்க போது சில நேரத்துல இப்படியான அல்டிஹைட்டுகளும் வரலாம். சரியா? இது விசேட வகையான ஒரு அல்டிஹைட். இதை நாங்க ஃபோமல்டிஹைட் அப்படின்னு சொல்லுவோம், ஃபோமல்டிஹைட். சரியா? இதுதான் ஒரு கார்பனையுடைய ஒரு அல்டிஹைட். இது மாற்றீடுகள்ல ஒரு கார்பன் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு நாங்க யூஸ் பண்ணுவோம். சரியா? இப்ப இந்த ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். இந்த ரெண்டாவது கேள்வியில இந்த தொகுதியை பார்ப்போம். இந்த தொகுதி ஒரு அல்டோஸ் தொகுதி. சோ இது ஒரு மூன்று கார்பனை உடைய அல்டிஹைட், மூன்று கார்பனை உடைய ஒரு அல்டிஹைட். சரியா? அப்ப நாங்க இந்த ரெண்டாவது அல்டிஹைட் இனம் கண்டுட்டோம். இப்ப மூணாவதா பாருங்க, இந்த தொகுதி இருக்குது. இந்த தொகுதி இருந்தா இது ஒரு கார்பனைல் தொகுதி வந்திருக்குது. எப்படியான ஒரு கார்பனைல் தொகுதி வந்திருக்குதுன்னு பாருங்க. இந்த கார்பனைல் தொகுதிக்கு ரெண்டு பக்கமுமே ஆர் தொகுதிகள் காணப்படுது. இப்படியான ஃபார்மட்ல இல்ல, ஆனா இப்படியான ஃபார்மட்ல இருக்குது. அதாவது கார்பனைல் தொகுதி, இந்த கார்பனைல் தொகுதியில இந்த கீட்டோன் ஃபார்மட்ல இருக்குது. சோ இது ஒரு கீட்டோன், இது ஒரு கீட்டோன். இதா இது அல்டிஹைட், இது அல்கோஹால், இது கீட்டோன். இது விளங்குச்சுதா? அப்ப நாங்க இந்த மூன்று சேர்வைகளை முதலாவது ஒப்பிட்டோம். சரியா? இதை நான் அழிச்சு கொள்றேன். ரைட். இப்ப இந்த நாலாவதை பாருங்க, இது என்ன ஃபார்மட்ல இருக்குது? இத பாருங்க, இது இப்படியான ஒரு ஃபார்மட்ல இருக்குது. ஆர் சி டபுள் பொண்டோ ஓ ஆர் டேஸ், இப்படி இந்த ஃபார்மட்ல இருக்குது. இப்படி இந்த ஃபார்மட்ல இருந்தா அதை நாங்க சொல்லுவோம் எசுத்தர், எசுத்தர்னு சொல்லுவோம். சரியா? ஆர் சி டபுள் பொண்டோ ஓஆர் அல்லது ஓஆர் டேஸ்னு சொல்லுவோம். இந்த ஓ சிஹெச் த்ரீ தொகுதி காணப்படுதுங்க, ஆருக்கு பதிலாக சிஹெச் த்ரீ தொகுதி. இந்த ஃபார்மட்ல இருந்தா இதை நாங்க எசுத்தர்னு சொல்லுவோம். சரியா? அப்ப நாலாவது சேதன சேர்வையை எசுத்தர்னு நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு விளங்கிக்கிறோம். சரியா? இது ஒரு எசுத்தர். ஓகே, இப்படித்தான் நாங்க நாளை கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்ப நாங்க அஞ்சாவது பார்ப்போம். அஞ்சாவதை பாருங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்க ஒரு ஆர் தொகுதியா சொல்லலாம். இந்த ஆர் தொகுதியோட இது இணைஞ்சு வந்திக்குது. ஸோ நான் இதை பொது ஃபார்மட்டா ஆர் சி டபுள் பொண்டோ என்ஹெச் டூன்னு சொல்றேன். இப்படி இருந்தா சி டபுள் பொண்டோ என்ஹெச் டூ தொகுதி வந்து இருந்தா இதை நாங்க அமைடுன்னு சொல்லுவோம். அமைடுன்னு சொல்லுவோம். சரி, தமிழ்ல அமைட்டு அப்படின்னு சொல்லுவோம். அமைட்டு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இந்த தொகுதி சி டபுள் பொண்டோ என்ஹெச் டூ தொகுதி வந்து இருந்தா அதை நாங்க அமைட்டுன்னு சொல்லுவோம். சரியா? இதுல பொது சூத்திரம் ஆர் சி டபுள் பொண்டோ என்ஹெச் டூன்னு வரப்போது இதை நாங்க ஆர் தொகுதியா எடுத்திக்கிறோம். இதை நாங்க ஆர் தொகுதியா எடுத்திக்கிறோம். சரியா? ரைட். அப்ப நாங்க அமைட்டையும் பார்த்துட்டோம். ஆறாவது சேதன சேர்வை C H three C double பொண்டோ ஓஹெச். இந்த தொகுதியை முதலாவது பாருங்க. இங்க ஒரு ஆர் இதுல பொது சூத்திரம் எப்படி வரப்போகுது? அப்ப ஆர் சி டபுள் பொண்டோ ஓஹெச்னு வருது. இந்த தொகுதி வந்து இருந்தா இதை நாங்க கார்பாக்சிலிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். கார்பாக்சிலிக் அமிலம், கார்பாக்சிலிக் அமிலம். சரியா? உங்களுக்கு இங்கிலீஷால தேவைன்னா நீங்க இங்கிலீஷால எழுதிக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. கார்பாக்சிலிக் அமிலம், கார்பாக்சிலிக் அமிலம் ஆசிட். சரியா? இந்த தொகுதி வந்தீங்கன்னா அதை நாங்க சொல்லுவோம். இதுல பொது சூத்திரம் ஆர் சி டபுள் பொண்டோ ஓஹெச். இங்க ஒரு சிஹெச் த்ரீ தொகுதியை நாங்க ஆறா கருதுவோம். சரியா? ரைட். அப்ப நாங்க கார்பாக்சிலிக் அமிலத்தையும் பார்த்துட்டோம். இப்ப இது ஏழாவது, இது என்னன்னு பார்ப்போம். சரியா? இது எப்படி ஈக்குதுன்னா இந்த ஃபார்மட்ல R C double பொண்டோ சிஎல், இங்க ஓஹெச் வந்த மாதிரி இந்த இடத்துல சிஎல் பிரதியிடப்பட்டிருக்குது. இந்த தொகுதி வந்தா இந்த ஃபார்மட்ல இருந்தா நாங்க சொல்லுவோம் இதை ஒரு அமில ஏலைட்டு, அமில ஏலைட்டு, இங்கிலீஷ்ல சொல்ல போனா எசிட் ஹேலைட், எசிட் ஹேலைட் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். சரியா? ரைட். இப்ப பாருங்க, இது ஒரு மூன்று கார்பனை உடைய ஒரு அமில ஏலைட் ஆய். சரியா? இந்த ஃபார்மட்டை இந்த R C double பொண்டோ சிஎல், C double பொண்டோ சிஎல் இது உங்களுக்கு கண்ட உடனே இது ஒரு அமில குளோரைட்னு எங்களுக்கு தெரிஞ்சு. சரியா? ரைட். இந்த எட்டாவதை பாருங்க, இந்த தொகுதி இருக்குது, இது ஒரு கார்பனைல் தொகுதி வந்தது. சோ ரெண்டு பக்கமும் பாருங்க, ரெண்டு பக்கமும் பாருங்க, இங்க ஒரு ஆர் தொகுதி, இங்க ஒரு ஆர் தொகுதி. சோ இது ஒரு கீட்டோன், இது ஒரு கீட்டோன். சரியா? ரைட். இதெல்லாம் விளங்கிச்சு தானே? ரைட். இப்போ முக்கியமா இந்த ஒன்பதாவது சேர்வைக்குள்ள இந்த ஒன்பதாவது சேர்வையில நடுவுக்க பாருங்க ஒரு எண் இருக்குது. எண்ணுல மூன்று ஆர் தொகுதிகள் காணப்படுது. சரி, ஆர் தொகுதி எப்படி பாக்குறதுலாம் நாங்க பாத்துக்கிறோம். இது மூன்றுமே ஆர் தொகுதி. இது ஒரு வித்தியாசமான மூன்றுமே மூன்று வித்தியாசமான ஆர் தொகுதியுடைய நடுவுக்கு ஒரு நைட்ரஜன் இது. இப்படியான ஒரு சேர்வை. இதை எப்படி ஐடென்டிஃபை பண்றது? இந்த ஃபார்மட்ல இருந்தா நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், இது வந்து N H three. சரியா? இது ஒரு N H three. இதை நாங்க அமோனியான்னு சொல்லுவோம். இந்த அமோனியாக்கு இந்த அமோனியாக்கு ஒரு ஆர் தொகுதி பிரதியிடப்பட்டா இப்படி வந்தா இதை நாங்க சொல்லுவோம் அமைன்கள்னு சொல்லுவோம். இதுல ஆர் தொகுதிகள் பிரதியிடப்பட்டு வந்தா இதை நாங்க அமைன்கள்னு சொல்லுவோம். இந்த அமைன்கள்லையும் முதல் வழி புடை அப்படின்னு. சரியா? இது ஒரு வகையான அமைன். இன்னொரு வகையான அமைன் இது, இது இப்படியான அமைன். இன்னொரு வகையான அமைன் இது இப்படியான அமைன். சரியா? இதுக்கு புறம் வரலாம். இது மூணுமே எங்களுக்கு தெரிஞ்சா போதும். இது ஒரு வகையான அமைன், இது ஒரு வகையான அமைன், இது ஒரு வகையான அமைன். இதுல பாருங்க, ஒரு ஆர் தொகுதி இருக்குது, ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. அப்ப ஒரு ஆர் தொகுதி இருக்குது, ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. இதுல பாருங்க, ரெண்டு ஆர் தொகுதி இருக்குது, ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. சோ ரெண்டு ஆர் தொகுதி ஒரு ஹைட்ரஜன், ரெண்டு ஆர் தொகுதி ஒரு ஹைட்ரஜன். இதுல பாருங்க, மூணுமே ஆர் தொகுதி, மூணு ஆர் தொகுதி இருக்குது, ஹைட்ரஜன் இங்க இல்ல. நாங்க அல்கஹோல்ல என்ன சொன்னோம்? ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆர் தான் முதல் அல்கஹோல், ஒரு ஹைட்ரஜன் ரெண்டு ஆர் தொகுதினா வலி அல்கஹோல், ஹைட்ரஜன் இல்லாம மூன்று ஆர் தொகுதினா புடை அல்கஹோல். அதே மாதிரி தான் அங்கே வரப்போது இந்த நைட்ரஜனை வச்சு பார்க்கணும். இந்த நைட்ரஜனை சூழ ஒரு ஆர் தொகுதி ரெண்டு ஹைட்ரஜன் ஈண்டா அது நாங்க முதல் அமைன் அப்படின்னு சொல்லுவோம். முதல் அமைன். ரெண்டு ஆர் தொகுதி நைட்ரஜனை சூழ ஒரு ஹைட்ரஜன் ஈண்டா அதை நாங்க வலி அமைன்னு சொல்லுவோம். வலி அமைன். நைட்ரஜனை சூழ மூணுமே ஆர் தொகுதி இருந்தா அதை நாங்க புடை அமைன் அப்படின்னு சொல்லுவோம். புடை அமைன். சரியா? இப்ப இந்த சேதன சேர்வையை பாருங்க. இந்த சேதன சேர்வையில நைட்ரஜனை சூழ மூன்று வெவ்வேறு ஆர் கூட்டங்கள் இருக்குது. சோ இது ஒரு புடை அமைன். புடை அமைன் விளங்கிச்சுதா? எப்படி இந்த அமைன்களை பெயரிடுறதுன்னு நான் உங்களுக்கு இந்த ஒன்பதாவது கேள்வியை வச்சு உங்களுக்கு விளக்கப்படுத்தி. சரியா? பத்தாவது கேள்வியை பாருங்க. இதுல இது ஒரு பிணைப்பு. இந்த பிணைப்போட குளோரின் இணைந்திக்குது. இந்த குளோரின் சொல்றது ஒரு ஏலைட். சரியா? இதை நாங்க சேர்த்து ஆர் தொகுதின்னு சொல்லுவோம். இது ஃபீனைல் தொகுதி. இந்த ஃபீனைல் தொகுதியோட C H two C H two வந்துக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்க ஆர் தொகுதின்னு சொல்லுவோம். இதோட பொது ஃபார்மேட் ஆர்சிஎல் நிக்குது. ஆர்சிஎல்னா இது ஒரு அட்கைல் ஏலைட். அட்கைல் ஏலைட். இந்த அட்கைல் ஏலைட்லயுமே இது குளோரின் பிரதியிடப்பட்டு ஈக்கிறதுனால இதை நாங்க அட்கைல் குளோரைட்னு சொல்லுவோம்.
அட்கைல் குளோரைட். சரியா? இந்த அட்கைல் ஏலைட்லயுமே மூன்று வகை இருக்குது. சரியா? மூன்று வகை இருக்குது. அதை நான் அங்கே சொல்லிட்டு போறேன். இந்த அட்கைல் ஏலைட்னு சொல்றது ஆர் எக்ஸ்னு வகையில இருக்கும். சரியா? ஆர்சிஎல்னு நாங்க உதாரணத்துக்கு இதுல கதைச்சோம். இது ஆர் எக்ஸ்னு வகையில இருக்கும். இதுல மூன்று இருக்குது. முதல் அட்கைல் ஏலைட், வலி அட்கைல் ஏலைட், புடை அட்கைல் ஏலைட். இதை நாங்க இப்படி பார்ப்போம், அது லேசியா இருக்கு எங்களுக்கு. நாங்க அல்கஹால்ல பார்த்த மாதிரியே இந்த அட்கைல் ஏலைட்ல இந்த குளோரின் இணைந்த கார்பன் இருக்குதானே, இந்த குளோரின் இணைந்த கார்பன்ல ஒரு ஆர் தொகுதி ரெண்டு ஹைட்ரஜன் இருந்தா அது முதல் அட்கைல் ஏலைட். இப்படி ஒரு இது வந்து ஒரு அட்கைல் ஏலைட். இந்த அட்கைல் ஏலைட்ல கார்பனோட இந்த குளோரினோ புரோமினோ அயோடினோ ஏதோ தெரியல, ஆனா ஒரு ஏலைட் இணைந்திருக்குது. இந்த கார்பன்ல ஒரு ஆர் தொகுதி ரெண்டு ஹைட்ரஜன் இருந்தா இது முதல் அட்கைல் ஏலைட். சரியா? அடுத்தது ஏலைட் இணைந்த கார்பன்ல ரெண்டு ஆர் தொகுதி ஒரு ஹைட்ரஜன் இருந்தா, ரெண்டு ஆர் தொகுதி ஒரு ஹைட்ரஜன் இருந்தா அது வலி அட்கைல் ஏலைட். அது வலி அட்கைல் ஏலைட். நாங்க அல்கஹால்ல பார்த்த மாதிரியே சொல்றோம். இந்த ஏலைட் இணைந்த கார்பன்ல மூன்றுமே ஆர் தொகுதிகள் காணப்பட்டா, அதாவது ஹைட்ரஜன் இல்லைண்டா அது புடை அட்கைல் ஏலைட். இது விளங்கிட்டா? இப்ப இதுல பாருங்க, இது என்ன வகையான அட்கைல் ஏலைட் பாருங்க. இதை நான் லைட்டா விரிச்சு எழுதுறேன். ரெண்டு ஹைட்ரஜனை இப்படி போடுறேன். சரியா? குளோரின் இணைந்த கார்பனை பாருங்க, ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆர் தொகுதியா சொல்லலாம். சோ இது வந்து எப்படி இருக்குது? இந்த ஃபார்மட்ல இருக்குதா பாருங்க, இந்த ஃபார்மட்ல இருக்குதா, இந்த ஃபார்மட்ல இருக்குது. சோ இது ஒரு முதல் அட்கைல் குளோரைட் அல்லது முதல் முதல் அட்கைல் ஏலைட் எப்படின்னு வரும். சரியா? இதை நோட் பண்ணுங்க. அட்கைல் ஏலைட் வந்து இப்படி தான் கண்டுபிடிக்கிறது. இது சமப்பகுதியத்துல எல்லாம் அல்கஹால்ல இருந்து இதை மாத்துறதை வச்சு அவன் கேள்வி கேட்கலாம். இதை நீங்க பார்த்துக்கோங்க. சரியா? நான் இதை அழிச்சு கொள்றேன். ரைட். அடுத்தது அடுத்தது அல்கஹால் நாங்க ஏற்கனவே பார்த்தது, அதையும் லைட்டா பார்த்துட்டு போவோம். ரைட். இதுல பாருங்க, இங்கே ஒரு அல்கஹால் இருக்குது, இங்கே ஒரு அல்கஹால் இருக்குது. அல்கஹாலை முடிச்சிட்டு நாங்க அடுத்த இதுக்கு வருவோம். ரைட். இந்த அல்கஹாலை வச்சு நாங்க என்ன சொல்லலாம்? இதுல ஒரு ஃபீனைல் தொகுதி இணைஞ்சிக்குது, இதுல ஒரு ஆர் தொகுதி இணைஞ்சிக்குது, இதுல ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சிக்குது. இந்த ஃபீனைல் தொகுதியுமே எங்களுக்கு ஒரு ஆர் தொகுதியாக கருதலாம். சரியா? ஃபீனைல் தொகுதியும் ஒரு ஆர் தொகுதிகளை தான் வரப்போகுது. சோ இது எப்படியான ஃபார்மட்ல இருக்குது? இப்படியான ஒரு ஃபார்மட்ல இருக்குது. சோ பாருங்க, O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஆர் தொகுதி ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. சோ இது ஒரு வலி அல்கஹோல், வலி அல்கஹோல், வலி அல்கஹோல். இது விளங்கிச்சுதா? எப்படி நாங்க இதை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு விளங்கி. ரைட். இப்ப நாங்க பதிமூணாவது கேள்விக்கு போவோம். இந்த பதிமூணாவது கேள்வியில பாருங்க, இப்ப சில ஆளுக்கு பார்த்த உடனே சொல்லலாம், இதுல ஒரு ஆர் தொகுதி, இந்த ஃபீனைல் தொகுதியுமே ஒரு ஆர் தொகுதியா கருதலாம், இதையும் ஒரு ஆர் தொகுதியா கருதலாம். சோ இது புடை அல்கஹோல், இது ஒரு புடை அல்கஹோல் அப்படின்னு சொல்லலாம். நல்லா யோசிச்சு பாருங்க, O H தொகுதி இணைந்த கார்பனை தான் பார்க்கணும். இது O H தொகுதி இணைந்த கார்பனா, இது O H தொகுதி இணைந்த கார்பனா, இது O H தொகுதி இணைந்த கார்பன் இல்ல, இது டிரெக்டா கார்பன் தான் இணைஞ்சிக்குது, O H தொகுதி இணைந்தது. இந்த பிணைப்பை நாங்க உடைத்து பார்த்தா இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன், இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. O H தொகுதி இந்த கார்பன்ல தான் இணைந்திருக்குது. சோ நாங்க O H தொகுதி இணைந்த கார்பனை தான் நாங்க பார்க்கணும். சோ O H தொகுதி இணைந்த கார்பனை பாருங்க. இந்த O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆர் தொகுதி. O H தொகுதி இணைந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆர் தொகுதி இருக்குது. சோ இது ஒரு புடை அல்கோஹோல் இல்ல, முதல் அல்கோஹோல், முதல் அல்கோஹோல், முதல் அல்கோஹோல். விளங்கிச்சதா எப்படி பாக்குறதுன்னு? இப்படி உங்களுக்கு குழப்பி கேட்கலாம். சரியா? இது வந்து சமபகுதியத்திலேயே ஒரு ஐடியா வரப்போகுது. இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். சரியா? நீங்க அதுக்கு எல்லாட்டா எழுதிக்கொள்ளும். இது முதல் அல்கோஹோலா புடை அல்கோஹோலான்னு பார்த்தோம். இது வந்து முதல் அல்கோஹோல். ரைட். இதை பாருங்க, சி டபுள் பொண்டோ சிஎல், இங்க ஒரு ஆர் தொகுதி இருக்குது. ஸோ இது ஆர் சி டபுள் பொண்டோ சிஎல் என்ற ஃபார்மட்ல இருக்குது. ஸோ இது ஒரு அமில குளோரைட், அமில குளோரைட். இது ஓகேயா? ரைட். இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இப்ப பதினொன்னு பதினாலு, சரியா? பதினொன்னு பதினாலு இது அதை பார்ப்போம். ரைட். பாருங்க, ஐதரோ கார்பன்கள்ல ஐதரோ கார்பன்கள்ல மூன்று வகை, ஐதரோ கார்பன்கள்ல மூன்று வகை. சரியா? இதுல கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில ஒற்றை பிணைப்புடைய சேர்வைகள் இருக்குது. கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில இரட்டை பிணைப்புடைய சேர்வைகள் இருக்குது. கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில மும்மை பிணைப்புடைய சேர்வைகள் இருக்குது. சரியா? கார்பனுக்கு மொத்தம் நாலு பிணைப்பு. சோ இந்த கார்பன்ல ஒரு பிணைப்பு இருக்குது, நாலு பிணைப்புக்கு இப்படி மூன்று பிணைப்பு கம்ப்ளீட் ஆக போகுது. இதுல நாலு பிணைப்பு வரணும், ரெண்டு பிணைப்பு இருக்குது, நாலு பிணைப்பு. இதுல மூன்று பிணைப்பு, நாலு. சோ இப்படியான பிணைப்புகளையுடைய ஒரு சேர்வைகள் வரும். தனிய ஹைட்ரஜனையும் கார்பனையும் மட்டும், ஹைட்ரஜனையும் கார்பனையும் மட்டும் கொண்ட சேர்வைகளும் இருக்கு. இப்படியான ஒற்றை பிணைப்புடைய ஒரு சேர்வைகளாயிருந்தா அதை நாங்க சொல்லுவோம் அல்கேன்கள். தமிழ்ல அட்கேன், அட்கேன். இரட்டை பிணைப்புடைய சேர்வையாயிருந்தா அட்கீன்கள், அட்கீன்கள். இங்கிலீஷ்ல சொல்ல போனா அல்கீன்ஸ், அல்கீன்ஸ். இது அல்கேன்ஸ். சரியா? மும்மை பிணைப்புடைய ஒரு சேர்வையா இருந்தா அட்கைன்கள், அட்கைன்கள். இங்கிலீஷ்ல சொல்ல போனா அல்கைன்ஸ். சரியா? நீங்க இங்கிலீஷால பார்த்தா உங்களுக்கு பேர் வந்து குழப்பாது. தமிழ்ல பாத்தீங்களாக்கும் உங்களுக்கு பேர் வந்து குழப்பு. நீங்க இதை இங்கிலீஷால பாத்தீங்களாக்கும் உங்களுக்கு பேர் வந்து குழப்பாது. அல்கேன்ஸ், அல்கீன்ஸ், அல்கைன்ஸ். சரியா? ஒற்றை பிணைப்பு இருந்தா அல்கேன்கள் வரும், இந்த இடத்துல ஏ வரும். இரட்டை பிணைப்பு வந்தா அல்கீன்கள், இந்த இடத்துல இ வரும். மும்மை பிணைப்பு இருந்தா அல்கைன்கள், இந்த இடத்துல வை வரும். சரியா? அதுல தெளிவு தானே? இப்ப இதை பாருங்க, இதுல பாருங்க, இந்த இடத்துல இரட்டை பிணைப்புடைய ஒரு சேர்வை டிரெக்டா பார்த்த உடனே டிரெக்டா பார்த்த உடனே அல்கீன்கள்னு போட்டுரும்.
அல்கீன்ஸ். சரியா? இதாட்டி அல்கீன் போடும், பரவாயில்லை, அல்கீன்கள். இதை பாருங்க, இது மும்மை பிணைப்புடு சேர்வை. மும்மை பிணைப்புடு சேர்வை தான் அல்கைன்கள். சோ அல்கைன். சரியா? இப்படித்தான் நாங்க சேதன சேர்வைகள்ல வகைப்படுத்துவோம். சரியா? இது வந்து முதலாவது குவிஸ், முதலாவது பேட்டர்ன். எங்களோட கேள்விகள்ல முதலாவது கேள்வி. சரியா? முதலாவது கேள்வியில பதினஞ்சு கேள்வி இது. இதுல இருந்து நீங்க சேதன சேர்வைகளோட வகைகளை ஓரளவு அறிஞ்சு கொள்வீங்க. மிச்ச சேதன சேர்வைகளை அடுத்தடுத்த வகுப்புகள்ல நாம் பார்ப்போம்.